ஐயோ நான் குஞ்சே தங்கா தங்கா.
கோவை பன்னிமடை ஊராட்சி முன்னாள் தலைவரும் அதிமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலருமானவர் கவி சரவணகுமார். இவரது மனைவி மகேஸ்வரி 28ஆம் தேதி வீட்டில் கத்தியால் குத்தப்பட்டு இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். 47 வயது மகேஸ்வரியின் கொலைக்கு யார் காரணம்? அக்கம் பக்கத்தினர் கதறி துடித்துக் கொண்டிருந்த சூழலில் கணவர் கவி சரவணகுமாரின் டிரைவர் சுரேஷ், நான் தான் மகேஸ்வரியை கத்தியால் குத்திக் கொலை செய்தேன் என காவல் நிலையத்தில் சரணடைந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஐயோ நான் குஞ்சே தங்கா தங்கா. இவன் நான் பஸ் கோல் பேத்த ஓய்புட்டே இவன் தனி கடைசியா கித்தா அட என்ன அனுபவிச்சு புட்டியாலே.
சரணடைந்த டிரைவர் சுரேஷோ எதற்காக மகேஸ்வரியை கொலை செய்தார், அவர் என்ன காரணத்தை வாக்குமூலமாக கொடுத்தார் என்பதை போலீசார் பல மணி நேரம் ரகசியம் காத்து வந்தனர். பிறகு மகேஸ்வரி திட்டியதால் கொலை செய்தேன் என டிரைவர் சுரேஷ் வாக்குமூலம் கொடுத்ததாக காவல்துறை சொல்ல, ஏம்பா எந்த டிரைவர் தான் திட்டு வாங்காமல் இருந்திருக்காரு? இதெல்லாம் கொலைக்கான காரணமா? எவனாவது புயல் காத்துல பொறி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், அவங்கிட்ட போய் சொல்லு என அப்பகுதி மக்கள் பேசிக் கொண்டனர். இதனால் அதிமுக மாவட்ட கவுன்சிலர் கவி சரவணகுமாரின் மனைவி மகேஸ்வரி படுகொலையில் மர்மம் நீடித்து வந்தது. அதாவது கொலை செய்ததாக சரணடைந்த சுரேஷிடம் இருந்து சரியான வாக்குமூலம் வெளியாகாததால் அவர்தான் கொலை செய்தாரா என பலருக்கும் சந்தேகம் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் முன்னாள் கவுன்சிலரும் கணவருமான கவி சரவணகுமாரே மனைவி மகேஸ்வரியை கொலை செய்ய சொல்லிவிட்டு டிரைவர் சுரேஷ் மீது பழி போடுகிறார் என மகேஸ்வரியின் உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. குற்றம் நடந்த இடத்தில் தடாகம் போலீசார் மற்றும் கைரேகை நிபுணர்கள் விசாரணை நடத்தினர். மனைவியையே கொலை செய்யும் அளவுக்கு கவி சரவணகுமாருக்கு என்ன மோட்டிவ் என்கிற ரீதியில் போலீசார் விசாரித்த போது பல்வேறு பின்னணி தகவல்கள் வெளியாகின. தடாகம் பகுதியில் 200க்கும் மேற்பட்ட செங்கல் சூளைகள் இயங்கி வந்தன. கவி சரவணகுமாரும் செங்கல் சூளை வைத்திருந்தார். ஆனால் அனுமதியின்றி இயங்கி செயல்பட்டதால் கோர்ட் உத்தரவுப்படி 184 செங்கல் சூளைகள் சீல் வைக்கப்பட்டு மூடப்பட்டன. இதனால் செங்கல் சூளை வைத்திருந்த பலரும் வெவ்வேறு மாவட்டங்களில் சென்று செங்கல் சூளை உற்பத்தியை செய்து வருகின்றனர். அப்படி வெவ்வேறு மாவட்டங்களுக்கு சென்று செங்கல் சூளையை நடத்தி வருவதை காரணம் காண்பித்து கவி சரவணகுமார் பல நாட்கள் வீட்டுக்கு வருவதில்லை.
பெண் நண்பர்களோடு அதீத நட்போடு இருக்கிறார் என மனைவி மகேஸ்வரிக்கும் கணவர் கவி சரவணகுமாருக்கும் இடையே தொடர்ந்து தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதேபோல பதிலுக்கு கவி சரவணகுமாரும் மகேஸ்வரி மீது குற்றம் சாட்டி வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழலில்தான் மகேஸ்வரி தனது வீட்டில் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். மேலும் வீட்டை சுற்றி மட்டுமல்ல, வீடு முழுக்க சிசிடிவி கேமரா இருந்துள்ளது. ஆனால் கொலை சம்பவத்தின் போது சிசிடிவி கேமரா ஆஃப் செய்யப்பட்டிருந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எனவே டிரைவர் சுரேஷுக்கும் மகேஸ்வரிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு நடந்த படுகொலையாக இருந்தால் சிசிடிவி எப்படி ஆஃப் ஆகியிருக்கும்? எனவே இது திட்டமிடப்பட்ட படுகொலைதான். கணவருக்கும் தொடர்பு இருக்கலாம் என மகேஸ்வரியின் உறவினர்கள் குற்றம் சாட்டுவதாக கூறப்படுகிறது. பாலிமர் செய்திகளுக்காக கோவை பெரியநாயக்கன் பாளையம் செய்தியாளர் ரமேஷ்குமார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.